சின்னசேலம் அருகே கர்ப்பிணி வயிற்றில் வளரும் சிசுவின் பாலினத்தை கண்டறிந்த வழக்கில் இடைத்தரகர் உட்பட மேலும் 4 பேர் கைது. சின்னசேலம் அருகே செம்பாக்குறிச்சி கிராமத்தில் பூவா என்பவரின் வீட்டில் ஸ்கேன் மையம் நடத்தி கர்ப்பிணி வயிற்றில் வளரும் சிசுவின் பாலினத்தை கண்டறிந்த கள்ளக்குறிச்சி அருகே உள்ள அசகளத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த மணிவண்ணன், கடலூர் மாவட்டம் சிறுப்பாக்கத்தைச் சேர்ந்த இளையராஜா ஆகிய 2 பேரையும் சுகாதாரத்துறையினர் பிடித்து கீழ்குப்பம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அவர்களை போலீசார் கைது செய்து ஸ்கேன் கருவிகளையும் பறிமுதல் செய்து தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த புங்கவாடி கிராமத்தைச் சேர்ந்த பச்சமுத்து மகன் பிரபாகரன், இடைத்தரகர்களான சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த பழனியாபுரி அக்கிச்செட்டிப்பாளையம் தெற்கு காட்டுக்கொட்டாய் பகுதியைச் சேர்ந்த சவுந்தரராஜன், விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணை நல்லூரை அடுத்த புதுப்பாளையம் மேட்டுத்தெருவைச் சேர்ந்த ரமேஷ் மனைவி இளவரசி, திருப்பத்தூர் மாவட்டம் சின்னக்கொல்லி வட்டம் பூங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சுதாகர் மனைவி கவிதா ஆகிய 4 பேரை பிடித்து விசாரணை நடத்தினர். இதில் BA BEd பட்டதாரியான பிரபாகரன் ஆத்தூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் செய்தி தொடர்பாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். இவர் மணிவண்ணனுக்கு ஸ்கேன் கருவியை வாங்கி கொடுத்துள்ளார். அதேபோல இடைத்தரகர்கள் 3 பேரும் தங்களது பகுதியில் கர்ப்பிணிகளை அவர்களின் வயிற்றில் வளரும் சிசுவின் பாலினத்தை கண்டறிவதற்காக ஸ்கேன் சென்டருக்கு அழைத்து வந்ததும் இதற்காக குறிப்பிட்ட தொகையை பெற்றுக்கொண்டதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதையடுத்து 4 பேரையும் போலீசார் கைது செய்தனர்.